திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொர்ணக்குட்டி சாத்தான் வழிபாடு முறைகள், அதனுடைய பயன் முறைகளும் இப்போ நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். அதாவது சொர்ணக்குட்டி சாத்தான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிரகசிய சாத்தான் வழிபாட்டில் இது ஒன்று வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இது யாரெல்லாம் வழிபாட்டு பண்ணிவிட்டு எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய லெவலில் வந்து இந்த சேட்டான்மார்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிபாடு வந்து வடநாட்டில் வந்து இருக்குது. இந்த வழிபாடு வடநாட்டிலே இருக்குது. நம்ம கேரளாவில் முக்கியமான இடத்துலலாம் இந்த வழிபாடு இருக்குது. இது சொர்ணக்குட்டி சாத்தான்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து ஒரு பொற்பானையும் அதோடைய வடிவ அமைப்பும் நான் அந்த ஸ்க்ரீன்லேயே இருக்கும். இது வந்து சொர்ண குட்டி சாத்தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு என்ன அபிஷேகம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து மெயின் அபிஷேகமே பார்த்திங்கன்னா இதுக்கு தேனில் வந்து அபிஷேகம் பண்ணணும். தேனிலேயே தான் இது அபிஷேகமே வரும். ஃபுல்லாக வந்து தேன் தான் அபிஷேகம் வரும். அதே மாதிரி வந்து இதோடைய பூவுன்னு பார்த்திங்கன்னா தாமரை தான். இதோடைய பூ வகை வந்து பார்த்திங்கன்னா தாமரை தான் பூ. மற்ற தாமரையும் வைக்கலாம். தாமரை தான் மெயினான பூ. அதுக்கப்புறம் வேறு எந்த பூனாலும் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். இது வந்து வழிபாடு பண்ணும்போது இதுக்கு படையல் வந்து பார்த்திங்கன்னா கம்மஞ்சோறு தான் இதுக்கு படையல் வரும். கம்மஞ்சோறு வந்து இது வச்சு படையல் வச்சு பண்ணணும். கம்மஞ்சோறு வைக்கணும். அதே மாதிரி வந்து சைவ முறையிலேயும் இது வழிபாடு பண்ணலாம். சைவ முறையில் வழிபாடு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழிலுங்கிறது வந்து இப்போ எந்த தொழில் செஞ்சாலும் சரி அது மேன்மை அடையும். சாத்தானாவே தொழில் மேன்மை அடையும். இருந்தாலும் இந்த சொர்ண சாத்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஈர்ப்பு, அதாவது வந்து எப்படின்னா ஒரு சொர்ணம், அதாவது நகை ஜுவல்ஸ், அந்த ஈர்ப்புகள்லாம் இது கொடுக்க ஆரம்பிச்சுக்கும். இதுக்கிட்ட வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இதை வச்சு வழிபாடு பண்ணுறவங்க ஒரு நகை அடமானம் வச்சுருந்தாலும் சரி, ஒரு நகை வாங்க முடியாதவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு நகைக்கு ஒரு கிராம் கூட வாங்க முடியாத இருந்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த சொர்ண சாத்தான் வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஈர்ப்பை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து அடமானம் வச்சுருந்தாலோ இல்லை ஒரு பக்கம் நகையை வந்து வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கூட அந்த சொர்ண சாத்தான் வந்து அந்த நகையை வந்து உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது, ஆற்றல் கொண்டது சொர்ண சாத்தான். அதுக்கப்புறம் இதோடைய வேலைகள் இது ஒன்று தான் நடக்குமா அப்படின்னா இன்னும் வேலைகள்லாம் நடக்கும். முகவசியம் கொடுக்கணும். முகவசியம் நல்லா பயங்கரமான ஒரு பொலிவான ஒரு முகவசியம் கொடுக்கும். அதாவது வந்து இதுக்கு வந்து படையல் வந்து பார்த்திங்கன்னா அசைவ படையலும் வைக்கலாம். அசைவ படையல் வந்து பார்த்திங்கன்னா சாத்தானுக்கு உண்டான படையல் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். கோழிக்கறி படையல் வந்து வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கோழிக்கறி படையல் வச்சு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பவர் வந்து நல்லா கூடுதலாகவே இருக்கும். ஆனால் வந்து ஒரு விஷயம் கேட்குறாங்க, அசைவ படையல் வந்து பவர் கூடுதலாக இருக்கும், சைவ படையல் கூடுதலாக இருக்காதுன்னு. அப்படி கிடையாது. சைவ படையலுங்கிறது வந்து சாந்த ஸ்வரூபம், அசைவ படையல் வந்து அகோர ரூபம். அப்படிங்கும்போது ஆனால் வந்து ரெண்டுமே ஒரே சக்தி தான். ஆனால் ரெண்டுக்கும் ஒரே பலன் அளிக்கும். வந்து இதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பூஜை விதி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து கரெக்டாக சாத்தான் பூஜைனாவே பார்த்திங்கன்னா 10 to 1 வரல சாத்தான் பூஜை.
10 to 2 வரலும் விஷ்ணுமாயா பூஜை. இது ரெண்டுமே இதில் சாத்தானுக்கு உண்டான பூஜைகள் தான். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 10லேருந்து 11, 12 அந்த டைமில் கூட பூஜை முடிக்கலாம். ஆனால் சாமியோட வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் சொர்ணச்சாத்தான். இந்த சொர்ணச்சாத்தானுக்கு உண்டான மந்திரம், இதுக்கு உண்டான மைய, இது தேவைப்படணும் அப்படின்னு இதை நம்ம வந்து வச்சு வழிபாடு பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சொர்ணச்சாத்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த பூஜை விதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரகசியமான பூஜை விதி. இது தேவைப்படுறவங்களுக்கு தான் இந்த பூஜை விதி நாங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து ஃபோன் வீடியோ பார்த்து டைம் பாஸுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கெல்லாம் அதே அர்த்தத்தை நான் சொல்ல முடியாது. இது வந்து முழுமையாக ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்க, மேன்மைக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அதே மாதிரி வந்து இந்த வீடியோ போட்டு எல்லாத்தையும் ஈர்க்கணும், வாங்க நீங்கள் எல்லோரும் என்கிட்ட வாங்கணும் நான் சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா சாத்தானை பற்றி வீடியோ நிறையா வீடியோ நான் அதில் சொல்லியிருக்கிறேன். என்ன வந்து சொல்லணும், அடுத்து வந்து இந்த கை கருப்பு, இன்னும் ஏகப்பட்ட குட்டி கருப்பு, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும். ஆனால் அதுக்கு நமக்கு வந்து நேரம் பத்தலை. அதையும் நான் சொல்கிறேன். அதோடய வீடியோ நான் வந்து எப்படி நான் வந்து அடுத்த கண்டம் நான் பேசுகிறேன். இந்த சொர்ணச்சாத்தான் வந்து வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சொர்ணச்சாத்தானை வச்சு எல்லா வேலைகளும் செய்யலாம், அனைத்து வேலைகளும் செய்யலாம். தொழில் விஷயம் பண்ணலாம், தொழில் விஷயம், ராஜ விஷயம், லோக விஷயம், மோகன விஷயம் எல்லாம் செய்யலாம். ஏன்னா சொர்ணச்சாத்தான் வந்து எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கும், பண வசதிக்கு அதிபதியாக இருக்கும். குபேரனுக்கு பாதத்தில் அமர்ந்த இந்த சொர்ணச்சாத்தான். இந்த சொர்ணச்சாத்தான் கையில் இருக்கிற பானை வந்து குபேரனினுடைய திருவருள் புரிஞ்ச பானை. அதனால் அது கையில் இருக்கிற பானையில் வந்து நீங்கள் ஒரு காயின், ஒரு தங்க காயின் அது மேலே வச்சு பூஜை பண்ணி நீங்கள் எடுத்து பெட்டியில் வச்சாலும் உங்களுக்கு பணம் செல்வாக்கு பெருகும். இது வந்து உண்மை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எப்படி சாமி என்ன சாமின்னு பேசுகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி இது வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு பேசுங்க. ஏன்னா இப்போ நான் இந்த போட்ட சிலை, இப்போ இந்த சாத்தானுக்கு வழிபாடு உருவ சிலை கொடுத்த பண்ணுறது பூராமே குரு மூலியமாக நான் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் இதையே எடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து இது ஒரு சாத்தான்னு போட்டு சொர்ண சாத்தான்னு போட்டு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் யூடியூப்பில் ஏதாவது உண்மையை சொல்கிறதுனாவே கொஞ்சம் வந்து ஒரு சங்கடமாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. எல்லா வீடியோவும் பேசுகிறோம், ஏன் என்னடா மந்திரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு. ஏன்னா இதை பேசினா இது பிஸ்னஸ் ஆக்கிடுறாங்க, பிஸ்னஸ் ஆக்கி தவறான வழிக்கு கொண்டு போயிடுறாங்க. அதனால் வந்து நான் எதுக்குமே நான் சொல்கிறதில்ல. இந்த சொர்ணச்சாத்தான் வழிபாடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.